வேலைகள் நடந்து கொண்டிருக்குதா.
நாளைய தினம் வல்வெட்டித்துறை இருந்த உலகமே திரும்பி பார்க்குற ஒரு
அந்த பூ மாதிரி அமைப்பில் வந்து லைட்டெல்லாம் செஞ்சிருக்கிறேன்.
இந்த இந்திர விழா வந்து இங்கே பெருமையோடு அழைக்கின்றார். இப்போ எங்களோட இராணுவம் இருந்து இந்த ஆக்கிரமிச்சிருந்த காலத்துக்குள்ள இது பெரும்பாலும் தடைகள் இருந்தது.
லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கணும்.
அந்த கால இதை விட இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக இருக்குமென்னு சொல்லி
இந்த இடங்களெல்லாம் வந்து தண்ணீர் பந்தல் மக்கள்
நிலவையே மறைக்கிற எங்களோட இயற்கையான நிலவையே மறைக்கிற ஒரு வெளிச்ச கூண்டுகளால்
இடங்கள் எல்லாம் வந்து நாளைக்கு நிற்க இல்லாத அளவுக்கு சனம் வந்திருக்கு.
வெளிநாட்டு நண்பர்கள், எங்களை புலம்பெயர் வாழ் தமிழர்கள்.
இந்த இடத்துல இருந்து ஆரம்பித்து நான் நினைக்கிறேன் ஒரு கிலோமீட்டர் அளவு தூரத்துக்கு இந்த லைட் கம்பங்களை பார்க்க. இன்றைய தினம் வல்வெட்டித்துறையினுடைய எந்த பிரதேசங்களை பார்த்தாலும் இந்த லைட்டுகளும் மின் கம்பங்கள் தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே பெரும்பாலும் எல்லாம் வந்து தயார் செஞ்சிருக்கணும் நாளைக்கு இந்த இந்திர விழா வந்து கொண்டாடுறதுக்கு. நாங்கள் உதயசூரியன் கடற்கரைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். பெரும்பாலும் வந்து வல்வெட்டித்துறையில் வந்து எல்லா கடற்கரைகள்லையுமே வந்து நாளைய இரவு வந்து கொண்டாடப்பட்டான் இருக்கும். ஆனால் அதுவும் குறிப்பாக வந்து இந்த இடங்களில் பெரும்பாலான நிகழ்வுகள் அதெல்லாம் வந்து வைக்கிறது மூலமாக பாருங்க. சில இடங்களெல்லாம் வந்து போட்டோட எல்லாம் வந்து புதுசாக எல்லாம் கட்டியிருக்கணும். இந்த இடங்களில் லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கணும். இரவுக்கு வந்தால் வேலையில் நடந்து கொண்டு இருக்குதா பாருங்க. இது பாருங்க, எல்லா ரோடுகளையும் வந்து லைட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இரவு வந்து சும்மா அப்படி மின்னும் லைட்டுகள் எல்லாம் நிறைய மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்களும் காணொளி போடுற ஒரு பிளான் இருக்குது. இங்கே வந்து மறக்காம பாருங்க. இடங்கள் எல்லாம் வந்து நாளைக்கு நிற்க இல்லாத அளவுக்கு சனம் வந்திருக்கும். அதோட நிறைய நிகழ்வுகள் எல்லாம் வந்து வித்தியாசம் நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். இன்றைக்கு தான் இப்படி ஃப்ரீயாக பார்க்கலாம் இந்த இடத்த. நாளைக்கு ஒருத்தர் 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 விலத்து இல்லாத அளவுக்கு மக்கள் கூட்டம் இங்கே வந்து வரும். லைட்டுகள் வந்து போட்டிருக்கிறது அவ்வளோ பெருசாக எங்களுக்கு தெரியல. இரவானா தான் போட்டிருக்காங்க லைட்டுகள் எவ்வளோ பவர்ஃபுல்லானதுன்னு சொல்லி தெரியும். அதோட வித்தியாசம் வித்தியாசமான அந்த வடிவமைப்புகள் எல்லாம் வந்து லைட்டுகள் எல்லாம் அலங்கரிப்பினம்.
வணக்கம். நாளைய தினம் வல்வெட்டித்துறை இருந்த உலகமே திரும்பி பார்க்குற ஒரு ஆதி காலத்தில் எங்களோட முன்னோர்கள், எங்களுக்கு தெரியாது, எங்களை பாட்டன் முப்பாட்டன் காலத்துக்கு முதல் இந்திரவிழான்ற ஒரு பேரை அமைத்து இந்த தீர்த்தோற்சவ திருவிழாவை காலையில் இங்கே வல்வெட்டித்துறை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு எங்கள் வழியூடாக போய் ஊரணி சமுத்திரத்தில் கடல் நீரை தீர்த்தமாடி அவருடைய மகனாகிய திருச்சிரபுர பிள்ளையார் நெடுகாட்டு பிள்ளையார் ஆலயத்தில் தங்கியிருந்து இப்போ 6 மணி அளவுக்கு 6:30 மணி அளவில் பின்னேற வழிபாட்டு வசந்த மண்டப பூசையை தொடர்ந்து அங்கேருந்து புறப்பட்டால் அன்றைய இரவு முழுவதையும் தான் இந்த இந்திர விழா ஒன்று இங்கே பெருமையோடு அழைக்கின்றார். அதுக்கு ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னு சொல்லி சொன்னால், தண்ணி வெண்ணியிலிருந்து சிறப்பான பாடல் நிகழ்ச்சியிலிருந்து நடனங்கள், பரதநாட்டியங்கள், அதுக்குரிய சாப்பாடுகள், தண்ணீர், சகல ஒழுங்கும் இந்த வருடத்துக்கு ஆதி காலம் தொடக்கம் போற்றி வருகிறார்கள். இதுக்கு எங்களை முன்னோர்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்கிறோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் எங்களோட காலத்தில் எங்களை முன்னோர்கள் எங்களுக்கு வழிகாட்டியாக உள்ள போனது சிறப்பான அம்சமாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் எங்கள் அப்பா அந்த காலத்தில் எங்கள் அப்பாக்களே கொண்டு வரல. இப்போ நாங்களாக எங்களை ஆடு எங்களுக்குள்ள நாங்கள் வந்து ஊந்து எங்களை ஊர் இப்படித்தான் இருக்கு, எங்களை ஊர் இந்த விழாண்டா இப்படித்தான் இருக்குமான்னு சொல்லி இப்போ கடந்த கால இதை விட இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக இருக்குமான்னு சொல்லி இந்த இப்போ நடந்து கொண்டிருக்கிற வேலை திட்டங்களை ஊடாக அறிய முடியுது. ஆனால் நாளை இரவு எல்லாம் வெளிச்ச கூண்டுகளாக அம்மாளாச்சி அதாவது திருச்சிரம்பல பிள்ளையார் நெடுக்காட்டு பிள்ளையார் ஆலயத்திலேருந்து அந்த காலத்தில் நாங்கள் சின்ன பிள்ளையார் இருக்கிற காலத்தில் நெடுக்கிற பிள்ளையார் ஆலயத்திலேருந்து அம்மாளாச்சி வழிகிட்டு இங்கே வர்றதுன்னு சொன்னால் அந்த வாசல் பாட்டு இங்கே நடைபெற்று கொண்டு இருக்கும் போது, அதாவது அடுத்த நாள் மறுநாள் பொழுது காலைக்கு, அதாவது சூரியன் உதயமாகிற நேரமாக இந்த வாசல் பாட்டு முடிவடையாமல் இருக்கும். அப்படி அந்த ஃபுல்லாக அதாவது ஒரு 6 மணி தொடக்கம் அடுத்த மறுநாள் 6 மணிக்கான இந்த விழா நடத்துகிறது தான் இந்திர விழான்னு சொல்லி அழைக்கப்படும். இந்த நைட் பூரா மக்கள் மிக சந்தோஷமாக இருப்பார்கள். கதை நிகழ்ச்சிகள், நடனங்கள், நாட்டியங்கள், கயிறு கட்டி எல்லாரும் மக்கள் தங்களை இஷ்டம் போல அந்த போல இப்போ எங்களுடைய இராணுவம் இருந்து ஆக்கிரமிச்சிருந்த காலத்துக்குள்ள இது பெரும்பாலும் தடைகள் இருந்தது. அப்போ நாங்கள் இதெல்லாம் செய்ய முடியாத சூழல். அப்போ கூட நாங்கள் அந்த ஊரில் இருந்து நாங்கள் அதை செய்ய வேண்டிய எத்தனைப்பான நிலைமைகள் இருந்த போதும் எங்களுக்கு இடங்கள் போதாது, மக்கள் போதாது, மக்கள் காணக்கூடிய இடத்துலையும் இல்லை, எங்களை பண வசதிகளும் குறைவு. இப்போ வெளிநாட்டு நண்பர்கள் எங்களை புலம்பெயர் வாழ் தமிழர்கள் இந்த ஆலயத்துக்குரிய நிதியை ஒதுக்கி இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா இப்போ தெற்கு பக்கத்தில் இருக்கிற சிவங்கோயில் ஆலயம் எனக்கு அறிய நீண்ட காலம், எனக்கு அறிய இது கும்பாசம் நடந்தால் எனக்கு அறிய முடியாது. அதை நாங்கள் சில நிதிகளை ஒதுக்கி செய்திருக்கிறோம். அதே மட்டும் சிறப்பாக தோற்றம் அளித்து கொண்டிருக்கின்றது. தெற்கு பக்கமாக வலது பக்கமாக இந்த முத்துமாரியும் இருக்கிறார். அவள் அந்த சிறப்பான அம்சம்தான் நாளை இந்திர விழாவாக கருதப்படுது. இந்திர விழான்ற சாதாரணமாக இந்திர விழா என்று வார்த்தையால் சொல்ல முடியாது. அது நாளைக்கு நடைமுறையில் பார்த்தா தான் இருக்கும். அங்கே வெளி இருக்கிற பிள்ளையார் ஆலயத்தில் இந்த அம்மா அழைச்சி வெளிஞ்ச கூண்டுக்கெல்லாம் வந்து கொண்டிருப்பான். சின்ன இடைவெளி கூட எங்கேயுமே இருக்காது. அதாவது மாதிரி இங்கே வந்து வாசத்தில் வருவான். அப்போ அதுக்கு வாசல் பாட்டுகள் பாடித்தான் இங்கே கொடியிறக்க சம்பவமே நடக்கிறது. அடுத்த அநேகமாக அந்த வார வெள்ளிக்கிழமை எங்களுக்கு தீக்காப்பா அப்போ உள்ளே வந்த பிறகு இனிமே குளிச்சு அநேகமாக இந்த முறை கரகங்களா தீக்கிறவங்கள் இங்கே கூட இருக்கிற காரணத்தால் அடுத்த வரும் வெள்ளிக்கிழமை தான் குளிச்சு வைக்கிறதா இருப்பிடம்னு நினைக்கிறேன். அந்த வகையில் தீக்கிரங்கள் அநேகம் இருக்கும். அதுவரையும் இந்த கரகாட்டங்கள் பாட்டுகள்னு சொல்லி இருக்கத்தான் செய்யும் இப்போ. சரிதானே? அப்படி சிறப்பான இடம் தான் இந்த Valvettithurai அமைஞ்சிருக்கு. அந்த இடத்த வாழ்றதுக்கு எங்களுக்கு தான் நாங்கள் பெருமை அடைகிறோம் என்று அனைத்துலக வாழ் மக்கள், தமிழ் மக்களுக்கு என் நன்றிகள். ஓகே, நாளை நடக்க போகிற நிகழ்வு அனைத்தும் உங்களுக்கு ஆன்லைன் ஊடாகவும் இணையதளம் ஊடாகவும் உங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு வழங்க காத்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் புலம்பெயர் தமிழ் மக்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்களை நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது வந்து இப்போ ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் முதலாவது காணொலியில் பார்த்துருப்பீங்க. அதனுடைய தேர் காணொலி வந்து போட்டிருக்கோம், பார்க்காதவங்களை பாருங்க. இன்றைய தினம் இந்த ஆலயத்தினுடைய தீர்த்த திருவிழாவும் வந்து நடைபெறும். பகல் அது நடைபெற்று முடிஞ்சதுக்கு பிற்பாடு இரவு தான் எங்கள் இந்த இந்திர விழாக்கள் வந்து ஆரம்பமாகும். இந்த ஆலயத்தின எல்லாம் வந்து இசை நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லி நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து நடக்கும். அந்த பூ மாதிரி அமைப்பில் வந்து லைட் எல்லாம் செஞ்சிருக்கணும். இது வந்து நாளைக்கு போடைக்கெல்லாம் நல்ல வடிவாக இருக்கும். இது வந்து நாங்கள் இந்த முத்துமாரியம்மன் கோவிலுக்கு பின்னுக்கு நிற்கிறோம். எல்லா வேலையுமே வந்து பெரும்பாலும் இப்போ நிறைய அடைஞ்சு விட்டுதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லா இடமும் எல்லாம் ஓகே எல்லாம் செஞ்சுட்டாங்க. இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு கிழமை 2 கிழமைக்கு முதல்ல இந்த வேலையெல்லாம் வந்து ஆரம்பிச்சுட்டு வருவேன். இந்த இடத்துல இருந்து ஆரம்பித்து நான் நினைக்கிறேன் ஒரு கிலோமீட்டர் அளவு தூரத்துக்கு இந்த லைட் கம்பங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, வித்தியாசமான அமைப்பெல்லாம் செஞ்சிருக்கணும். எல்லாம் லைட் எல்லாம் போட்டு தயாராக நிலையில் இருக்குது. இன்னும் ஒரு சில வேலைகள் இந்த இடங்கள் எல்லாம் வந்து நடந்து கொண்டு இருக்குது. இன்னும் சில வேலைகள் வந்து மீதம் இருக்குது. இந்த இதுல எல்லாம் கயிறெல்லாம் கட்டி போட்டு குறையா விட்டுருக்கணும். எனக்கு வந்து இன்றைக்கு அவரோட நாளைக்கு பகலும் வந்து டைம் இருக்குது. அந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சிருக்கணும். இந்த இடங்களெல்லாம் வந்து தண்ணீர் பந்தல், மக்கள் வார மக்களுக்கு டீயல் அதோட தண்ணி எல்லாம் வந்து இலவசமாக கொடுக்கணும். அதுக்கான அமைப்புகளும் இந்த இடத்துல வந்து செய்யப்பட்டிருக்குது. வந்து இந்தியாவில் ஒரு ஆர்மி கேம்ப். இதில் வந்து இது வெசாக் வருவதால் வெசாக்குக்கான வேலைகள் வந்து இதை வேலை செஞ்சு கொண்டு இப்போ நம்ம ஒரு பக்கத்தால் வெசாக்குக்கான வேலைகளும் நடந்து கொண்டு இருக்குது.